காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே காஞ்சி காமாட்சி குறித்த சில நுட்பமான சங்கதிகளை நாம் பெரியவர் வாயிலாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நேற்றைய தினம் காமாட்சியை தொட்டு தொடங்கி நம்முடைய இறை மூர்த்தங்கள், அதாவது ஒவ்வொரு தெய்வம், அந்த ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு விதமான தோற்றம், அந்த ஒவ்வொரு தோற்றத்திற்கும் காரணம் என்ன, அந்த தெய்வம் அப்படி என்ன தனித்தன்மை, எதற்காக இத்தனை தெய்வங்கள் அப்படிங்கிறதையெல்லாம் தொட்டு நேற்று நான் பல தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கு அதனுடைய ஒரு தொடர்ச்சி. அந்த தொடர்ச்சியில இன்றைக்கு காமாட்சி அம்மனை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த காமாட்சி அம்மன் காஞ்சி காமகோடி மடத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு கோவில் காஞ்சிபுரத்துல. காமாட்சி தான் காஞ்சி காமகோடி மடத்தினுடைய அதிதேவதை. ஆனால் அவர்கள் நித்தியம் பூஜை செய்வது சந்திரமௌலீஸ்வரர். சந்திரமௌலீஸ்வரர் ஸ்படிகலிங்கம் என்று ஒன்று இருக்கிறது. ஆதிசங்கரர் இதை காஞ்சி மடத்திற்கென்று கொடுத்தார். அதை ஒவ்வொரு பீடாதிபதிகளும் மடாதிபதிகளும் போற்றி வணங்கி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக நம்முடைய மகா பெரியவர் அவர் விளங்கினார். தினந்தோறும் அவர் அதை பூஜித்தார். இந்த இடத்துல ஒரு தகவல், கிட்டத்தட்ட ஆதிசங்கரர் காலத்திலே இருந்து இன்று வரை, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், இரண்டாயிரம் ஆண்டுகள் தோராயமாக என்று வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி நூறு ஆண்டுகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை அந்த லிங்கம் இருக்கிறதே அது இடைவிடாமல் பூஜிக்கப்பட்டு வருகிறது. ஒரு நாள் கூட அந்த லிங்கத்திற்கு பூஜை தவறியதே கிடையாது. இப்ப நம்ம வீட்டுல கூட நம்ம சில பூஜைகளை ஊருக்கு போற சந்தர்ப்பத்துல பண்ணாம போயிடுவோம். வீட்டில் ஏதாவது துக்க காரியங்கள் என்று சொல்லும் பொழுது பூஜை அறையை பூட்டி வைத்து விடுவோம். இப்படி நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாக்கா அந்த காலத்துல நம்ம பூஜை செய்ய மாட்டோம். விரும்பும் போது செய்வோம், விட்டுருவோம். யாரும் நம்மளை கேள்வி கேட்க போறதில்லை. நாமளும் நம்ம வசதி வாய்ப்புகளை பொறுத்து தான் அதையெல்லாம் செய்வோம். ஆக சில இறை ரூபங்கள் இருக்க, அது வந்து தொடர்ச்சியாக அப்படியே செஞ்சாலும் தொடர்ச்சியாக செய்யறது அப்படிங்கிறதுல நெல் நிச்சயமா இடையில அருந்து போறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப சகஜமான விஷயம். ஆனால் இரண்டாயிரம் வருடங்களாக ஒரு நாள் கூட பூஜை காணாமல் இருந்ததே இல்லை அந்த லிங்கம் அப்படின்னும் பொழுது அதற்கு எவ்வளவு சாநித்தியம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை நான் சொன்னேன். ஆக காஞ்சி காமகோடி மடத்தினுடைய அன்றாட வழிபாட்டுக்குரிய அன்றாட கடமைகளுக்குரிய தெய்வமாக சந்திரமௌலீஸ்வரரும் ஆதர்ச தெய்வமாக சக்தி அம்சமாக காமாட்சியும் விளங்குகிறாள். அதனால மகா பெரியவர் அடிக்கடி காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் சன்னதிக்கு போய் அங்க நடக்கிற பூஜையில கலந்து கொள்வார்.
அவர் கருவறைக்குள்ளேயே போய் பூஜை செய்கின்ற ஒரு பெரிய உரிமை அவர்களுக்கெல்லாம் உண்டு. அவர் அங்கே போய் பல நேரங்களில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட அந்த காமாட்சி, அந்த காமாட்சியை பார்க்கும்பொழுது அவள் கையில் கரும்பு வில்லேந்தி இருக்கிறாள். இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதா இப்ப. ஏன்னா அந்த ஒரு ஒவ்வொரு தெய்வத்தையும் அந்த நுட்பமாக புரிந்து கொண்டால் நம்மளால லயித்து பக்தி செய்ய முடியும். அதனால சொன்னேன். இப்போ வந்து காமாட்சியை பற்றி சிந்திக்கும் பொழுது இன்னும் கூடுதலாக இரண்டு பேரை நாம் சிந்திக்கணும். அப்படி சிந்தித்தால்தான் காமாட்சியை நம்ம முழுசா புரிஞ்சுக்க முடியும். அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னு சொன்னா, முதல் காரணம் மன்மதன், இரண்டாவது காரணம் முருகன். காமாட்சிக்கும் இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ஆனால் அதுதான் புராண ரீதியான உண்மை. மன்மதனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, மன்மதன் கையிலும் கரும்பு வில் தான் வைத்திருந்தான். கரும்பு வில்லும் மலர் அம்புகளும் அவன் கொண்டிருந்தான். இந்த மன்மதனை படைத்தது மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவனுடைய மானசீகத்திலே உண்டானவன் தான் மன்மதன். இந்த மன்மதனால் தான் இந்த உலகத்திலே புத்திர உற்பத்தி, அதாவது நமக்கு வயிற்றுல குழந்தை பிறக்கிறது இருக்கு இல்லையா, அந்த குழ அதாவது இனப்பெருக்கம், காதல், மையல், காம உணர்வு, அடிப்படையா சுருக்கமா சொல்ல போனா காமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதற்கு அதிதேவதை யார் அப்படின்னு சொன்னா மன்மதன். இப்ப யாராவது யார் மேலாவது காதல் கொண்டாச்சு அப்படின்னு சொன்னா கவிஞர்கள் எப்படி சொல்லுவார்கள் அப்படின்னு சொன்னா, மன்மதன் அவ அவர்கள் மேலே பானத்தை போட்டு விட்டான், மன்மத பானம் பட்டது, அவர்களுக்குள் காதல் வந்து விட்டது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு தூண்டுதல். அதாவது மற்ற பானங்கள் என்ன பண்ணும்னா கொல்லும். மன்மதனுடைய பானம் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா நம்ம எழுப்பி விடும். அதுதான் இந்த பானத்துக்குரிய ஒரு வித்தியாசம். அவன் வந்து ஏழு விதமான மலர் கொண்ட அம்புகளை வைத்துக் கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு மலருக்கும் ஒரு அம்சம், ஒரு கணக்கு. ஆக அவன் கையில் இருக்கக்கூடிய அந்த கரும்புவில் அந்த மலரம்பு, இதைத்தான் காமாட்சி வாங்கி வைத்துக் கொண்டாள். அதனாலதான் நான் சொன்னேன், மன்மதன் ரொம்ப இந்த இடத்துல சிந்திக்கப்பட வேண்டியவன். காமாட்சின்னு சொல்லும்போது மன்மதன் பெரிதும் சிந்தனைக்கு உரியவன் அப்படின்னு நான் சொன்னேன். அடுத்தது முருகன். முருகனை எதற்கு சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னா காரணம் இருக்கு. ஏன்னு சொன்னா, காமாட்சி கையில் கரும்புவில் வந்ததற்கு பின்னாலே மன்மதன் இருக்கிறான். மன்மதனுடைய மன்மதனை சிவபெருமான் எரித்து விடுகிறார். அவர் ஏன் எரித்தார் அப்படின்னு சொன்னா, சிவபெருமான் தன்னை மறந்த தியானத்தில் இருந்தார். அந்த மாதிரி ஒரு தியான நிலைக்கு போய்விட்டவரை எழுப்புவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிரமம். சிரமம் மட்டும் அல்ல, கடினம். ஆஹ் அத்தோடு அது வந்து பாவத்திற்குரியதும் கூட. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் கண் விழித்தால் என்னை எழுப்பியது யார் அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு அவர் எரித்து விடுவார். அதனால தேவர்கள் வந்து எல்லோரும் பயந்து போய் அப்படியே தவித்தார்கள். ஏன்னா சூரபத்மனுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சூரபத்மன் வந்து சிவபெருமானிடம் வந்து யாராலும் கொல்லப்பட முடியாத வரத்தை வாங்கி வைத்துக் கொண்டு பாடாப்படுத்தி கொண்டிருக்கிறான். சொல்ல போனால் வரம் கொடுத்த சிவபெருமானாலேயே அவனை எதுவும் செய்ய முடியாது. அவன் அந்த மாதிரி வரத்தை வாங்கி விட்டான். அவன் அவ்வளவு கொடிய தவம் செய்தான். ஒரு கால்பந்து மைதானம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு யாக குண்டம் அமைத்து அதில் தீ வளர்த்து அந்த தீயில் ஆகூதி போட்டு இறுதியாக தன்னையே ஆகூதிக்குள்ள தன்னையே அவிர்பாகமாக கொடுத்து அவன் சிவபெருமானுடைய தரிசனம் பெற்று சிவபெருமான் கிட்ட வரத்தை வாங்கினான். வரத்தை வாங்கினவன் என்ன சொன்னான், உன்னை போல ஒருவரால் அல்லாது எனக்கு எந்த வகையிலும் மரணம் நேரக்கூடாது. இந்த உலகத்தில் இதுவரை பிறந்த இனி பிறக்கப் போகிற யாராலும் என்னை எதுவும் செய்ய முடியாது, எந்த உயிரினத்தாலும் எனக்கு எதுவும் நேரக்கூடாது அப்படின்னு அவன் ஒரு வரத்தை வாங்கி வைத்துக் கொண்டு தேவர்களை அடிமைப்படுத்தி பாடாகப்படுத்தி கொண்டிருக்கிறான். சிவபெருமான் இந்த நிலையில அவர் வந்து இமயமலையில தியானத்துக்குள்ளே ஆழ்ந்து விட்டார். தியானம்னா என்ன, நம்மள மாதிரி ஏதோ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, காலகாலத்திற்கும் அப்படியே அமர்ந்து விட்டார். அப்படிப்பட்ட நிலையில அவரால தான் சூரபத்மனுடைய அழிவுக்கும் வழி சொல்ல முடியும். ஏன்னா அவர் கொடுத்த வரம், அவரையோ எழுப்பணும், எப்படி எழுப்புறதுன்னு தெரியல அப்படின்னும் பொழுது அவரை யாரால எழுப்ப முடியும் அப்படின்னு சொன்னா மலரம்பு பட்டால் எப்பேற்பட்டவனையும் எழுப்புகிற ஒரு ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா மன்மதனுக்கு இருக்கு. அதனால மன்மதன் கிட்ட தேவர்கள் போய் சிவபெருமானுடைய தவத்தை நீதான் கலைக்கணும் அப்படின்னும் பொழுது மன்மதன் சொல்றான், கலைச்சிருவேன், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அவர் என்னை எரித்து விடுவாரே அப்படின்னு சொல்லும் பொழுது, பரவாயில்லை, தேவர்களுக்காக இந்த ஒரு காரியத்தை நீ செய்யத்தான் வேண்டும், அதற்கு பிறகு எல்லாம் நல்ல விதமாகவே நடக்கும்னு சொல்லவும் மன்மதன் என்ன பண்ணான், தேவர்கள் உலகம் வாழ்வதற்காக அவன் தன்னை தயார்படுத்தி கொண்டு எரிந்து போவதற்கு தயாரான நிலையிலே தான் சிவபெருமான் மேல மலர்கணையை தொடுத்தான். மலர்கணை தொடுத்த நிலையிலே சிவபெருமானும் கண் விழித்தார், நெற்றிக்கண் திறந்தது. அதிலே மன்மதன் எரிந்து போனான். அவன் எரிந்து போன நிலையிலே அவனுடைய மனைவியான ரதி சிவபெருமானிடம் வந்து, அவர் வந்து வேணும்னெல்லாம் இதை பண்ணல, உங்களுடைய தவத்தை கலைப்பதற்காகத்தான் அவர் இப்படி செய்தார், அதற்கு காரணம் தேவர்கள், ஆனால் இவரை போய் எரித்து விட்டீர்களே, என் கணவரை இப்படி எரித்து விட்டீர்கள், ஒரு நல்ல நோக்கத்திற்காக காரியம் செய்தவரை அழித்து விட்டீர்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு கெஞ்சும் பொழுது சிவபெருமான் என்ன சொன்னார்னா, கவலைப்படாத, உன் கணவர் உயிர் பெற்று எழுவான், ஆனால் உன் கண்களுக்கு மட்டும்தான் அவன் புலனாவான், உலகத்தவர் கண்களுக்கு அவன் புலனாக மாட்டான் அப்படின்னு ரதிக்கு ஒரு வரத்தை கொடுத்தார் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இது எதற்கு சொல்றேன்னா, மன்மதனுடைய கணை சிவனை தட்டி எழுப்பியது. அதற்கு பிறகு சிவன் பார்வதி இவர்களுக்கு திருமணம் நடந்தது. அந்த சிவபார்வதி திருமணத்தினுடைய முடிவாக முருகப்பெருமான் பிறந்தார். முருகப்பெருமான் சிவனை விட பல மடங்கு சக்தி படைத்தவர். அதை பெரியவர் எப்படி சொல்றார் அப்படின்னு சொன்னா, பார்வதி கல்யாணத்திற்கு பிறகு குமார சம்பவம், முருகன் உற்பத்தி ஆகிறான். தாரகாசுரன் சூரபத்மன் வதம் அதற்கு பிறகு நடக்கிறது. இந்த இடத்துல சிவபெருமானால முடியாததை முருகன் செய்தான். அதை பற்றி சொல்லும் பொழுது பெரியவருடைய வார்த்தையிலேயே சொல்றேன், சாதாரணமாக தோத்து போன அவமானம், இங்கே ஈஸ்வரன் இங்கே தன் சொந்த பிள்ளை கிட்ட தோத்து போனதை பெருமையா நினைச்சார் அப்படின்ட்டு சமஸ்கிருதத்துல சொல்றார். புத்ராத் இச்சேத் பராஜயம் அப்படின்னு சொல்லுவா. தன்னால் முடியாததை அசுரர்களை முருகன் வதம் பண்ணுவதனால அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அது மட்டும் இல்ல, பிராணாவுபதேசம் வாங்கி அதிலேயும் பெருமை. முருகன் இப்படி வர அம்பாளின் சேர்க்கை தான் காரணம். காமேஸ்வரியாகி அவ சேரலைன்னா முருகன் கிட்ட இதற்கு சாட்சியாக முருகன் இல்லை, நமக்கு முருகன் கிடைத்திருக்க மாட்டான். இதற்கு சாட்சியாகத்தான் காஞ்சிபுரத்திலே ஒருபுறம் காமாட்சி, மறுபுறம் ஏகம்பம், நடுவிலே குமரக்கோட்டம் அப்படின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார் அப்படின்னா, அந்த மன்மதன் எரிந்த பிறகு அவன் கையில் இருக்கக்கூடிய வில்லையும் அம்பையும் காமேஸ்வரியாக விளங்கின காமாட்சி அம்பாள் இருக்கா இல்லையா, அவள் தன் கையில் வாங்கி கொண்டாள். அவள் என்ன பண்ணார்னு சொன்னா, அந்த வில்லையும் கரும்பையும் அவன் எய்தான். இவள் என்ன பண்ணாள்னா சிவபெருமான் காலடியில கொண்டு போய் போட்டுட்டா. ஈஸ்வரனோட பாதத்திலே அதை அர்ப்பணம் பண்ணினா ஈஸ்வரன் தன்னையே தந்துட்டான். அன்பு அடக்கத்துக்கு இதுதான் சக்தி அப்படின்னு சொல்றார். அப்போ தன்னை அவள் தருகிறாள். தன்னை தருவதற்கு முன்பாக அவள் கொண்டிருக்கிற அந்த கோலம் இருக்கு இல்லையா, அதுதான் காமாட்சி கோலம். காமேஸ்வரி தான் இங்கே காமாட்சி. ஏன்னா இவர்கள் ரெண்டு பேருடைய சேர்க்கையில் பிறந்தவன் தான் முருகன். அப்ப பாருங்களேன், இப்போ காமாட்சியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இனிமே மன்மதனும் முருகனும் நினைவுக்கு வர வேண்டும், சூரபத்மனுடைய வதம் நினைவுக்கு வர வேண்டும். இவ்வளவு சங்கதிகள் இருக்கு. ஒரு கரும்பு வில் அப்படிங்கிற ஒன்றை தொட்டால் நம்ம இத்தனை கதைகள் நமக்கு தெரிய வேண்டியிருக்கிறது. இதை வந்து மணிக்கணக்கில் சொன்னால் இன்னமும் தெளிவாக புரியும். இது வந்து நீங்க இதுக்கு கந்த புராணம் படிக்கணும், அதே போல சிவபுராணம் படிக்கணும், சக்தி புராணம் படிக்கணும். இவைகளிலிருந்தெல்லாம் நாம் உதாரணங்களை எடுத்து ஸ்லோகங்களை எடுத்து ரொம்ப அழகாக சொல்லி நாம் அதை சொல்லும் பொழுது ரொம்ப அடே அப்பா, நம்மளுடைய புராணங்கள் எத்தனை வலிமையானவை, எத்தனை பொருள் பொதிந்தவை அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிய வரும். இதே போல ரொம்ப நுட்பமான பல சங்கதிகளை நாம் தொடர்ந்து சிந்திக்கப் போகிறோம். பெரியவர் வாயிலாக காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.